ஹாய் யூவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் கணக்கம்பட்டியில் வாழும் சித்தர் சற்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளோட ஜீவசமாதியில் மிக அற்புதமான ஒரு நிகழ்வுகள்லாம் அங்கே நடந்தது. ரொம்ப சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருந்தது. திருவாசகம் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக கேட்க முடிஞ்சது நம்மளால். அது மட்டும் இல்லாமல் ஐயாவோட உச்சிக்கால பூஜையும் திருப்தியாக நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அந்த அற்புத காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
சிவனே அன்பினால் அடியேன் ஆவியோடு ஆசை ஆனந்தமாய் மகிழ்ந்துள்ள என் பரமல்லாயின்.
பூஜிதாய நமக. ஓம் அத்தியந்த வெளியாய நமக. ஓம் நித்யானுஷ்டான தாயகாய நமக. ஓம் சர்வகஷ்ட நிவாரணாய நமக. ஓம் கிரீம் கணக்கன்பட்டி காளிமுத்து சுவாமி திருவடியே சரணம் சரணம். சத்குருவே சரணம்.
சற்குருவோட ஜீவசமாதியில் வந்து ரொம்ப அமைதியாக தான் எல்லாருமே அமர்ந்திருந்தாங்க. அவங்க பூஜை நடக்கிறப்ப யாரும் எழுந்திருக்க கூடாதுன்றது வந்து மக்கள் எல்லாருமே கடைப்பிடிக்கிறாங்க. நம்ம பூஜை முடிஞ்ச பின்னாடி அன்னதான கூடத்துக்கு போகிற வழியில் ஒரு ஐயாவோட ஒவ்வொரு போற்றியும் சொல்லி அவங்க வந்து ஒவ்வொரு காயின் வந்து வர்ற பக்தர்கள் எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க. கொடுக்குறவங்களும் ரொம்ப நம்பிக்கையோடு கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு வரணும் அப்படின்றதும் வாங்குகிற பக்தர்களும் ரொம்ப பயபக்தியோடு வாங்கி அந்த காணிக்கையை வந்து தங்கள் வீடுகளுக்கு வந்து கொண்டு போனாங்க. காயினை வந்து நம்ம பூஜை அறையில் வச்சு தினமும் பூஜை பண்ணிட்டு வர்றதுனால நமக்கு வந்து நிறையா பணங்களும் செல்வங்களும் வந்து சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து பக்தர்கள் வாங்கிட்டு வராங்க. ஐயாவோட ஜீவ சமாதியில் வந்து சற்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி கணக்கம்பட்டி மூட்டை சாமிகளோட ஜீவசமாதியில் என்ன வேண்டுறோமோ, அவரை நினைத்து எந்த இடத்துல வேண்டுறோமோ அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறுது. நிறைவேறினதுக்கப்புறம் பக்தர்கள் வந்து அங்கே வந்து தீபம் ஏற்றுறதும் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச எல்லா பொருளும் எந்த பொருளாக இருந்தாலும் அங்கே வாங்கி நன்கொடையாக வந்து கொடுக்கறத வந்து பார்க்க முடிஞ்சது. ரொம்ப அற்புதமான சக்தி கொண்ட சற்குரு சச்சிதானந்த பழனிசாமி சுவாமிகளோட ஜீவசமாதியை ஒரு தடவை வணங்கிட்டு வந்தோம்னா நமக்கு அவ்வளோ ஒரு குட் வைப்ரேஷன் வருது. வெள்ளிக்கிழமை மதியம் வந்து அமாவாசைனால மொத நாளே வந்து பக்தர்கள் வந்து அங்கே தங்கினதை வந்து பார்க்க முடிஞ்சது. சற்குரு சச்சிதானந்தம் சுவாமிகளோட பனிரெண்டாவது குரு பூஜையோட போர்டும் அங்கே வச்சுருந்தாங்க. அங்கே இருக்கும் கடைகளில் வந்து நமக்கு தேவையானது எல்லாமே அங்கே அத்தியாவசிய தேவைகளை வாங்கிக்கிற மாதிரி நிறைய கடைகளும் இருந்தது. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழலில் திருப்தியாக வந்து ஐயாவோட ஜீவசமாதியில் வந்து வணங்க முடியுது. அங்கே இருக்கும் பக்தர்களும் ரொம்ப அவங்கவுங்க வேண்டுதலை வந்து வேண்டிட்டு ரொம்ப அமைதியாக வந்து ஒவ்வொரு இடத்தையும் கடந்து போகிறது வந்து பார்க்க முடிஞ்சது. உலகெங்கிலும் இருக்கும் பக்தர்கள் வந்து அங்கே வர்றதையும் பார்க்க முடியுது. வேறு வேறு மாநிலங்கள்லேருந்தும் நிறையா பக்தர்கள் வராங்க. ஒரு நாளைக்கு வந்து ஆயிரத்துக்கு மேலே வந்து பக்தர்கள் வந்து போகிற இடமா வந்து ஐயாவோட ஜீவசமாதி வந்து விளங்கிட்டு இருக்கு. பௌர்ணமி அமாவாசைக்கு போடப்படும் அந்த சந்தனமும் விபூதியுமே இந்த இடத்துல போய் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அந்த சந்தனத்தில் கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டு காலையில் வெறும் வயிற்றுல வந்து பருகிட்டு வந்தீங்கன்னா உடம்புல உள்ள அந்த நோய்கள் வந்து குணமாகறத வந்து நம்ம பார்க்க முடியுது. அது நம்பிக்கையோட நூறு பர்சன்ட் நம்பிக்கையோடு வந்து நம்ம அந்த செயலை வந்து செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே தங்குற பக்தர்களுக்கு வந்து மொபைல் ஃபோனுக்கு வந்து சார்ஜ் போட்டுக்கிற அளவுக்குலாம் இங்கே வந்து அவங்க தயார் பண்ணி வச்சுருக்குறாங்க. போகிறவங்க வந்து தங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து உங்களோட மொபைல் ஃபோனோட சார்ஜரை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அங்கே வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு அதிசயமாக அங்கே பார்க்க முடிஞ்சது. ஐயா அமர்ந்திருக்கும் அந்த வேப்ப மரத்துக்கிட்ட நம்ம வணங்குறப்ப அங்கே ஒரு மரத்தில் வந்து பெரிய ஒரு பள்ளி இருக்குது பாருங்கள். அவ்வளோ பக்தர்கள் போய் வர்றாங்க. ஆனால் அவங்க வந்து அங்கேருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சற்குரு வந்து இந்த வேப்ப மரத்துக்கடியில் தான் அமர்ந்து மக்களுக்கு வந்து ஞான உபதேசம் செய்த இடம். இந்த இடத்துல வந்து உங்களுடைய சுமைகளை இறக்கி வைத்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இங்கே வணங்கிட்டு போகிறப்ப ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐயாவோட வாழ்ந்த வீடையும் நீங்கள் உள்ளே போயிட்டு வணங்கிட்டு வெளியில் வரலாம். அதுக்கப்புறம் வந்து விரிய மரம் இருக்கும். விரிய மரத்தையும் சுற்றி நீங்கள் அற்புதமாக வணங்கிட்டு வரலாம். ஐயா இருக்கும் காலத்திலே வந்து மக்கள் செய்யும் கர்மாக்கேற்ற மாதிரி அவர் கற்களை எடுத்து அடுக்க சொல்லுவார். அந்த அடுக்கிய கற்களும் ஒரு தெய்வீக தன்மையாக வந்து பார்க்க முடிஞ்சது அந்த இடத்துல. விரிய மரத்துக்கு பக்கத்திலே அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு தடவையும் நம்ம போகிறப்பையும் ஐயாவோட ஜீவசமாதியில் கிடைக்கிற ஒரு அனுபவம் வந்து ரொம்ப ஒரு திருப்தியாகவும் ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. நீங்களும் ஐயாவோட ஜீவசமாதி போயிருந்தீங்கனாலும் அங்கே கொடுக்கும் அந்த திருநீர் விபூதியும் வாங்கிட்டு நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஒரு முறை போனாலே உங்களுக்கு அவ்வளோ ஒரு மாற்றங்களும் நமக்கு சந்தோஷமும் திருப்தியும் வாழ்க்கையில் வந்து அமையுது. திண்டுக்கல்லேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் பழனி போகிற வழியில் கணக்கம்பட்டின்ற ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா ஸ்டாப்லேருந்து ஷேர் ஆட்டோலாம் நிறையா இருக்குது. ஒரு நபருக்கு வந்து இருபது ரூபா தான், ஒரு கிலோமீட்டர் தூரம் வரும். நீங்கள் ஷேர் ஆட்டோவில் போய்க்கலாம். இல்லாட்டி பஸ்ஸும் அந்த இடத்துலேருந்து போகிறதுக்கு பஸ்ஸுகளும் விட்ருக்காங்க. அந்த பஸ் வழியாகவும் நீங்கள் போய்க்கலாம். கோவிலேருந்து வர்றதுக்கும் பஸ்ஸுக்கள் இருக்குது, ஷேர் ஆட்டோவும் இருக்குது. நீங்கள் போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை போகலைனாலும் நீங்கள் ஒன் டைம்னாவது கணக்கம்பட்டி போய் சற்குரு சச்சிதானந்த சுவாமிகளோட ஜீவசமாதியை வணங்கிட்டு வாங்க. சற்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளோட அற்புதங்கள் வந்து நிறையவே இருக்குது. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye.